அதாவது கடன்களை அடைப்பதற்கு நம்ம வந்து பல வித பரிகாரங்கள் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் பல முறைகள் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி அடிக்கடி வந்து பார்த்தோம்னா நான் வந்து இந்த வேலையிலே வந்து ஒரு பெரிய கடனாக இருந்தாலும் அது ஒரு சிறு பகுதியை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்ப இன்டர்நெட் முழுக்க அதை பத்தி கொட்டி கிடக்குது, மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ அதுல வந்து பார்த்தோம்னாக்கா இப்ப வந்து சமீபத்துல ஒருத்தரை சந்திச்சதுல அவர் சொன்னார், இந்த மாதிரி ஆஹ் இதெல்லாம் பார்த்தாச்சுங்க, பண்ணியாச்சு, ஒண்ணுமே எதிர்ல, நானும் நெட்ல ஓபன் பண்ணோம்னா இந்த மாதிரியான முகூர்த்த நேரங்கள்லாம் கொடுக்குறாங்க, நிறைய பேர் வீடியோஸ்ல கொடுக்குறாங்க, பாக்குறோம். பட் ஆனா அதெல்லாம் செஞ்சா ஒண்ணுமே வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து ஒண்ணும் தடையறது இல்லை நிறைய அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்னுடைய பர்சனலா நான் வந்து என்னோட ஆர்டிகல்ஸ்ல கொடுத்திருக்கிறது, என்னோட வீடியோஸ்ல கொடுத்திருக்கிற ஒரு சில நேரங்கள்ல செஞ்சிருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அது வந்து சீக்கிரமே அடைஞ்சிருக்கிறதா சொன்னார். பட் இவர் வந்து ஒரு ஃப்ரெஷர் அப்படிங்கிறதுனால எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அடையல அப்படின்னு சொன்ன உடனே அதை பற்றி இப்ப நெட்ல நிறைய இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் வந்து அதை அலசி ஆராய்ந்து பார்த்ததுல பார்த்தோம்னா almost ninety ninety to ninety five percentage of the internet videos இந்த மாதிரி மைத்ர முகூர்த்த நேரம் அல்லது ஒரு குறிப்பிட்ட பிளாக்ஸ்ல ஏதாவது இருக்கிறதோ அது எல்லாமே வந்து ஃபேக்கா இருக்கு. ஃபேக் இந்த சென்ஸ் அவங்க வந்து கிளியரான ஒரு அக்யூரேட் டைம் போடல. யார் ஒருத்தர் ஏதோ ஒண்ணு போட்டிருக்காங்களோ அதையே எடுத்து எல்லாரும் வீடியோவா பண்ணி போட்டிருக்காங்க. அந்த வீடியோவா பண்ணி போட்டவங்களும் எல்லாருமே பார்த்தோம்னா வியூஸ்க்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இந்த மாதிரியான ஒரு ரெவன்யூ ஜெனரேஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ஆர் ஒரு பஞ்சாங்கத்தின் ஒரு அறிவு அது பற்றிய ஒரு நாலேஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா எல்லாமே இப்ப வந்து ரீசெண்டா அதுக்காக நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன். சோ அப்போ வந்து இந்த ஜனவரி மாசம் வந்து மைத்ர முகூர்த்த கடனின் ஒரு சிறு பகுதியை அடைக்கலாமா? இதுலயே வந்து வேற ஒரு சில கேள்விகளும் எனக்கு இருக்கு, அது நான் முதல்ல பதில் சொல்லிடுறேன். அதாவது மலேசியால இருக்கிறவங்க, ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க, சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க, இந்த மூணு இட கண்ட்ரில இருக்கிறவங்களுமே வந்து பார்த்தோம்னா இது வந்து எனக்கு நான் எப்படி அடைக்கிறது, எங்களுக்கும் இதே டைம் தானான்னு கேட்கறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக டைம் மாறுபடும். ஏன்னா வந்து இது வந்து மெயினா இரண்டு நட்சத்திரங்கள், இரண்டு நட்சத்திரங்கள், ஒண்ணு அஸ்வினி நட்சத்திரம், இன்னொன்னு வந்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திர அனுஷ நட்சத்திர நாளிலே விசாக லக்னத்தில் இந்த இந்த லக்ன பீரியட் என்ன பீரியட் இருக்கோ அந்த பீரியட்ல நீங்க அடைக்கலாம். அல்லது அஸ்வினி நட்சத்திரத்திலே மேஷ லக்னத்தில் என்ன பீரியட் வருதோ அதை அடைக்கலாம். உங்களுக்கு அது வந்து பஞ்சாங்கத்திலே பார்க்க முடியாது இல்லைன்னா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தால் அனதர் இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸ்ல அது அது அந்த மாதிரியான ஏதாவது என்கொயரிஸ் வந்ததுன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு ஆர்டிகலாகவோ அல்லது வீடியோ பதிவாகவோ என்னுடைய பிளாக்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அல்லது என்னோட யூடியூப் சேனல்ல பாத்துக்கலாம். இந்த மூணு கண்ட்ரிஸ் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்த கேள்வி எனக்கு என்ன வருதுன்னா, மிட் நைட்ல எல்லாம் இந்த மாதிரியான ஒரு பீரியட் தரீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து நாம கொடுக்குற டைம் கிடையாது, அது அந்த லக்னம் அமையற டைம். சோ அப்போ வந்து இப்போ இது இந்த டைமை வந்து நம்ம மாத்தி எல்லாம் அமைக்க முடியாது. சோ அப்போ மிட் நைட்ல எல்லாம் ஒரு பீரியட் வருது, அந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான பட்சத்துல வந்து நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா அதுல இந்த சிறு பகுதியை வந்து நீங்க வந்து டிரான்ஸ்பர் பண்ணிடலாம். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு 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 லட்ச ரூபாய் கடன் இருக்கு, உங்களால அந்த கடனை வந்து நீங்க வந்து யாருக்காவது கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுக்க முடியாம ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்குங்கிற பட்சத்துல வந்து அதுல வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாயோ ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஒரு ஆயிரம் ரூபாயோ அன்றைக்கு வந்து அனுப்பி விட்டு விட்டு அவர்களிடம் நீங்கள் வந்து கூறிவிடலாம், இந்த மாதிரி வந்து இது இது வந்து ஒரு ஒரு டோக்கன் மாதிரி வச்சுக்கோங்க, பேலன்ஸ் நான் சீக்கிரமே அடைச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதற்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்திலே வந்து உங்களுடைய கடனை அடைத்து விடுறதுக்கு உண்டான ஒரு சான்சஸ் வந்துடும். டெஃபினட்டா இது வந்து I have seen so many persons நான் பார்த்திருக்கேன். அக்யூரேட் டைம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, கரெக்டான நேரத்திலே ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையிலே அதை வந்து நீங்க வந்து எவ்வளவு ஒரு விடா கடனாக இருந்தாலும் சரி அந்த கடனை வந்து நம்மளால் கட்டி முடித்து விட முடியும். இது வந்து அனுபவ உண்மை. மெயினா நான் சொல்ற மாதிரி டைம் பார்த்துக்கணும். அப்ப வந்து அந்த அமௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணணும். அப்ப டிரான்ஸ்பர் பண்ண தெரியாதவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா வேற யாராவது அவங்களுக்கு நோன் பர்சன்ஸ் மூலமா அவங்க கிட்ட கொடுத்து வச்சு டிரான்ஸ்பர் பண்ணலாம். இது மாதிரி இதெல்லாம் வந்து இதுதான் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்ப சில பேர் கேக்குறாங்க இஎம்ஐ எல்லாம் இருக்கு, அப்ப அந்த இஎம்ஐ எல்லாம் எப்படி கட்டுறது அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இந்த இஎம்ஐ கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து அக்குமுலேட் ஆயிருக்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்ப கந்து வட்டிங்கிற மாதிரி எல்லாம் வாங்கியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து இது வந்து சோஃபார் நான் பார்த்த வரைக்கும் இது வந்து உபயோகப்பட்டது கிடையாது. இஎம்ஐஸ் வந்து நம்மளால வந்து இஎம்ஐங்கிறதே வந்து ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ஸ் நம்ம வந்து மந்த்லி மந்த்லி தான் அதை கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து பாதியில நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்படி ஏதாவது ஆப்ஷன்ஸ் ஏதாவது வந்து பேங்கோட அக்கௌண்ட்ல கட்டுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா, இல்ல கிரெடிட் கார்டு பேமெண்ட்ஸோட சீக்கிரம் அடையிறதுக்கு ஏதாவது ஒரு பண்றதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கா? கிரெடிட் கார்டோட டெஃபினட்டாவே நீங்க பண்ணலாம். பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடலாம். அந்த டைம்ல ஏதாவது ஒரு அமௌண்ட் கிரெடிட் கார்டு ஏதாவது அக்குமுலேட் ஆகிட்டே போயிட்டு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் நீங்க அதை பண்ணிடலாம். அல்லது இப்ப இந்த மாதிரி இஎம்ஐஸ் நீங்க வந்து பண்ணணும்னா அது நீங்க வந்து பேங்க்ல கேட்கலாம். பேங்க்ல கேட்டுட்டு அதுக்குன்னு ஏதாவது பர்டிகுலர் அக்கௌண்ட் இருக்கா, அந்த அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு உண்டான வசதி இருக்கான்னு கேட்டு செய்யலாம். சோ என்ன வந்து இயல்பாக இருக்கிறதோ, நேச்சர் என்னவோ அந்த நேச்சரை வந்து அக்யூரேட்டா இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. இதுக்கு மேல வந்து நீங்க இதை பத்தியான ஒரு விஷயத்துக்கு நீங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பதில் கிடையாது. நான் சொன்ன மாதிரி மலேசியா அண்ட் சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா இந்த கண்ட்ரீஸ்ல இருந்து எனக்கு என்கொயரிஸ் ரெகுலரா இந்த மாதிரி நான் முகூர்த்த நேரங்கள் கொடுக்கும் போது எல்லாமே வரும், கரண நேரங்கள் கொடுக்கும் போதும் வரும். சோ அவங்களுக்கெல்லாம் வந்து மாறும், ஒவ்வொருத்தருக்குமே மாறும். மாறுகிற நேரத்தையே நான் இனிமே நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். இல்லைன்னா இதை எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். நீங்களே தாராளமா பாத்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுடைய கண்ட்ரில எந்த டைம் வருதோ அந்த டைம்ல நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் பண்ணலாம். இப்போ வந்து நெட்ல வந்து எந்த டைம்ல இருக்குன்னு பாருங்களேன். இப்ப மூணாம் தேதி வருது. இப்ப ஜான்வரி வரவிருக்கும் புத்தாண்டில் மூன்றாம் தேதி, பதினான்காம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்று நாளுமே வருது. இப்ப வந்து மூன்றாம் தேதி அனுஷம் வந்துடுது. அடுத்தது போர்டீன்த் அஸ்வினி நட்சத்திரம், அப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அகைன் அனுஷம், மிட் நைட்ல அனுஷம் ஆரம்பிச்சிடுது. அப்போ இதுல நெட்ல என்ன டைம் கொடுத்துருக்காங்கன்னா மூணாம் தேதி ஐந்து பன்னெண்டு முதல் ஏழு பன்னெண்டு வரைக்கும்னு பல்வேறு வீடியோஸ்ல வருது, இதே டைம் வருது. பல்வேறு ஆர்டிகல்ஸ்ல, பிளாக்ஸ்ல, இந்த மாதிரியான ஒரு வெப்சைட்ஸ்ல எல்லாம் இது வருது. சோ இது தவறான நேரம். இந்த நேரத்துல தனுசு லக்னம் தான் இருப்பில் இருக்கு. சோ இப்ப நம்ம வந்து அந்த நேரத்திலே வந்து நமக்கு மூணாம் தேதிக்கு வந்து காலை மூன்று நான்கு, அதாவது மூன்று மணி நான்கு நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் வச்சுக்கோங்க, மூன்று மணி ஐந்து நிமிடம் இதுல இருந்து ஐந்து மணி வரைக்கும் இந்த கடன்களை அடைக்க ஒரு சிறப்பான ஒரு நேரமாக இருக்கிறது. இதை நான் பேஸ் பண்ணிருக்கிறது எந்தன்னா தமிழ்நாடு பேஸ் பண்ணிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாடு, அதாவது அக்யூரேட்டா நம்ம பார்க்கும்போது சென்னைன்னு தான் பார்த்திருக்கோம். அப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எந்த டைம் மாறுபடுமான்னு கேட்டா கண்டிப்பா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். சோ அதுக்கு மேல பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியா ஃபுல்லாவே அப்படிதான் வந்து மேஜர் டிஃபரன்ஸ் இருக்காது. என்ன பொறுத்த வரைக்கும் இது நீங்க யூஸ் பண்ணிக்கிறது வந்து கரெக்டா அந்த மிட் டைம்ல எந்த இந்த டூ ஹவர்ஸ் நம்ம கொடுக்குறோம், ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கொடுக்குறோம், அதோட மிட் டேர்ம்ல நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை கடனை அடைப்பதற்கு முன்னால கடன் அடைந்து விட வேண்டும் என்று ஒரு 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 கிரேட் இன்டென்ஷனோடையும் ஒரு கணபதியை நீங்க வந்து தோரண கணபதியை வழிபடலாம், அல்லது வந்து முருகரை வழிபட்டு நினைத்துக் கொள்ளலாம், அல்லது ருணவிமோச்சன நரசிம்மரை வந்து வழிபட்டு கொண்டு அவரை நினைத்துக் கொண்டு நீங்க இதை செய்யலாம். இப்ப வந்து நீங்க வந்து அந்த மாதிரி இதை கடன் அடைக்கும் போது ஒரு நரசிம்ம பிரபத்தி கூட நீங்க சொல்லி கூட நீங்க செய்யலாம், அல்லது தோரண கணபதியை வழிபட்டு கூட செய்ய வரலாம். சோ இப்ப வந்து இந்த டைம் வந்து மூணுமே வந்து தப்பா இது கொடுத்திருக்காங்க. இப்ப மூணாம் தேதியோட எடுத்து பார்த்தோம்னா காலையில வந்து மூணு ஐந்துல இருந்து ஐந்து மணி வரை அடைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா போர்டீன்த் பதினான்காம் தேதி பதினான்கு ஒன்று பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து பன்னெண்டரை மணில இருந்து ரெண்டரை மணி வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அது தவறு. சரியான நேரம் வந்து ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் மதியம். சோ இந்த நேரத்துல ஈஸியா நீங்க அடைக்க முடியும். டிரான்ஸ்பர் பண்றதா அகைன் நான் சொல்றேன். அடுத்து வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அது வந்து கரெக்டா கொடுத்திருக்கு, அந்த டைம் வந்து கரெக்டா இருக்கு. சோ இருபத்தி ஒன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு மணி பதினெட்டு நிமிடம், அதாவது அதிகாலை மிட் நைட் மூன்று மணி முப்பது நிமிடம் வரைக்கும் நீங்க இதை வந்து செஞ்சுட்டு வரலாம். இது எந்த கடன் அடைக்கிறதா இருந்தாலும் அகைன் நான் சொல்றேன், ஃபைனலா நீங்கள் அடைக்க வேண்டிய கடனின் பகுதியை மட்டும் கூறுகிறேன். மூன்றாம் தேதி மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், மூன்று ஐந்திலிருந்து ஐந்து மணி வரைக்கும், பதினான்காம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி இரண்டிலிருந்து மூன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்று பதினெட்டு ஒன்னு பதினெட்டு ஒன்னு இருபதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னு இருபதுல இருந்து மூன்றரை வரைக்கும் செஞ்சுட்டு வரலாம். மூணு இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கு. மூணு மூன்றரை வரைக்கும் நீங்க வந்து அதிகாலை வேலையில டிரான்ஸ்பர் பண்றது. இது இந்த மூணு டைம்ல என்ன அமௌண்ட் உங்களால டிரான்ஸ்பர் பண்ண முடியுமோ டுவர்ட்ஸ் டெப்ட் நீங்க வந்து டிரான்ஸ்பர் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா இந்த மாதிரி அக்யூரேட் டைம்ஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையிலே வந்து உங்களுக்கு வந்து இந்த கடன்கள் அடைபடும். அடுத்தது வந்து வெகு விரைவிலே கரண நேரங்களையும் வீடியோ பதிவாகவும் விஷயோக நாட்கள் என்ன குறிப்பிட்டிருக்கேன். அதுவும் என்னுடைய பிளாக்ஸ்ல என்னோட வீடியோஸ்ல நிறைய இருக்கு. எந்தெந்த நாட்கள்ல எது எது செய்யக்கூடாது, எந்தெந்த தவறுகள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான மாதத்திலே வரும் விஷயோக நாட்களை பற்றியும் கரண நாட்கள் கரண நேரங்கள் பற்றியும் நான் கொடுத்திருக்கிறேன். அதை வந்து எப்படியெல்லாம் ஒதுக்கலாம், எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் ஒதுக்கலாம், எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத பத்தி என்னோட ஆர்டிகல்ஸ் நிறைய இருக்கு. நீங்க போய் என்னோட வீடியோஸ் பாத்தீங்கன்னாலும் என்னோட பிளாக்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். நமஸ்காரம்.